எழுநூத்தி எண்பத்தஞ்சுல வரியை வந்து அதிகமாக போடுறாங்க. இப்போ மிராசாரெல்லாம் கட்ட முடியாதுன்னு சொல்கிறான், எதிர்ப்பு தெரிவிக்கிறான். உடனே அந்த மிராசி உரிமையெல்லாம் ரத்து பண்ணுறாங்க. மிராசி உரிமையை ரத்து பண்ணும்போது அந்த நிலங்களின் மீது அதிலே இந்த பகுதியில் இருந்தவர்களுக்கு, பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அவர்களுக்கு என்று சில உரிமைகள் இருக்கு, வார உரிமைகள்லாம், அதையும் சேர்த்து ரத்து பண்ணுறாங்க. இப்போ அதை எதிர்த்து பெரிய ஒரு கலகம் நடக்கிறது. இது பறையர் இன்சரக்ஷன் என்று, பறையர் கலகம் என்று பிரிட்டிஷ் ரெக்கார்ட்ஸில் வந்து பதிவாயிருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு, பதினோரு ஆண்டுகள் வந்து அந்த கலவரம் நடந்தது. மெட்ராஸ், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த பகுதி மூணு மாவட்டங்களில். அதில் தொடர்ச்சியாக அந்த க போராட்டங்கள், எதிர்ப்பு போராட்டங்கள் நடக்கும். ஆனால் இந்த போராட்டங்கள்ல என்னெல்லாம் நடக்குதுன்னா, பிரிட்டிஷ் அதிகாரிகளை அவங்க பிடிச்சி ஒரு இடத்துல வந்து அந்த பிரைட்டனை வந்து கட்டி கட்டி வச்சிடுறாங்க. கட்டி வச்சு முதல்ல அடி அடின்னு அடிச்சிடறோம். அவன் இங்கேருந்து ஆள் அனுப்புகிறான், என்னை வந்து ரா இராணுவம் வந்து மீட்டுட்டு போகணும்னு. இங்கேருந்து இப்போ பிளேஸ்ன்ற ஒரு கலெக்டர் இருக்கான், அவன் இங்கேருந்து இராணுவத்தை அனுப்பி அவரை மீட்டு வரான். இது எல்லாமே பிளேஸ் ரிப்போர்ட்னு கலெக்டராக இருந்த பிளேஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு. அந்த ரிப்போர்ட்டில் இருக்குது, இது எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு, இப்போ பிரிட்டிஷ் போலீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்குது. இதை அடிப்படையாக கொண்டு யூஜின் ஷிக் வந்து விரிவாக எழுதுறார். அந்த சமயத்தில் எப்படியெல்லாம் இந்த எதிர்ப்பு, பிரிட்டிஷ் அரசுக்கு எதிர்ப்பு இருக்கு. இப்போ இந்த எதிர்ப்பு போராட்டங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த போராட்டங்களுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் இம்பார்ட்டன்ஸ் எதுவும் இருக்கா? இப்போ இ ஹெச் கார் வந்து what is ஹிஸ்ட்ரின்னு ஒரு புக் எழுதியிருப்பார். அதில் இங்கே பல பேர் நீங்கள் பார்த்துருக்க கூடும். அதில் வந்து ஒரு சம்பவத்தை சொல்லுவார். ஒரு ஒரு பாலம், அந்த பாலத்துக்கு பக்கத்தில் ஒரு தின்பண்டம் விற்கிற ஒரு ஆள், அவரை வந்து ஏதோ காரணத்துக்காக ஜனங்கள்லாம் அடித்து கொன்னுட்டாங்க. இது ஒரு சம்பவம். இது ஏதாவது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் இருக்கா? அது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததானா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் அது வந்து ஒருத்தவருடைய ஒரு வரலாற்று இதில் ஒரு ஃபுட் நோட்டில் இடம் பெறும். பின்னால் வந்து வேறு விதமாக அந்த பகு அந்த நகரத்துடைய ஒரு தொழிலாளர்கள் இவங்களுடைய வரலாறு அவங்கள முக்கியத்துவப்படுத்தி ஒரு வரலாறு எழுதும்போது அது உள்ளார செய்தியாக மாறும். அது பின்னால் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டாக அது மாறும். இப்போ எப்படி அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டாக ஒரு நான் ஹிஸ்ட்ரி என்று நெக்லெக்ட் பண்ணப்பட்டது, ரிஜெக்ட் பண்ணப்பட்டது எப்படி வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டாக மாறுதுங்கும் போது அந்த பெர்ஸ்பெக்டிவ் தான்.